இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and burqa, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கிறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அட்ரஸ் போட்டிருப்பேன். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்க்கு வந்தாலும் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் கேட்டிருந்தாங்க 195 சாரி போடுங்க போடுங்க போடுங்கன்னு வாட்ஸ்அப்பில் போட்டு நைட்டு 12 மணி 1 மணி 2 மணிக்கெல்லாம் போட்டு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, கண்டிப்பாக போடுங்கன்ட்டு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அவங்களுக்காகவே கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் 195 சாரி. அது வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து 295ல காட்டனும், அப்புறம் இன்னொரு சிந்தட்டிக் அந்த எப்பவும் போடுற மாதிரி விஷால் கிரேப்பு விப்புல் அதெல்லாம் இருக்குது, அதுவும் சேர்த்து போடுறேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு டைரெக்டாக வராங்க, சாரியே சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து அந்த 195 சாரிலாம் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்காங்க. நேரில் வந்தீங்கன்னா மேக்ஸிமம் அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அதையும் சொல்லிட்டு அதே மாதிரி 295 சாரி அதே மாதிரி தான். அது எல்லாமே நான் ஆன்லைனில் போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறது அது பெரிய பெஸ்ட்டு உங்களுக்கு. சரி வாங்க வீடியோவில் போய் நீங்கள் ஒவ்வொரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேலே தான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டு அது அவைலபிளான்னு செக் பண்ணி கேட்ட பிறகு அதுக்கப்புறம் பணம் போடுங்க. பணம் உடனே போடுற மாதிரி தான் அவைலபிளான்னு கேளுங்க. இல்லை லேட்டாக தான் போடுவேன்னு கேட்டால் இன்னும் ஒரு டைமு எனக்காக இன்னும் ஒரு டைம் அவைலபிளான்னு கேட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க. ஏன்னா 2-3 பேர் பணத்தை போட்டுறீங்க, அப்புறம் யாருக்கு கொடுக்குறதுன்னு எனக்கு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். எப்போ பணம் அவைலபிளான்னு கேட்டுட்டு உடனே பணம் போடுற மாதிரி இருந்தால் டக்குன்னு போட்டுருங்க. இல்லை அரை மணி நேரம் கழிச்சு போகிற மாதிரி இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, இன்னொரு டைம் அவைலபிளான்னு கேட்டுட்டு போடுங்க. உங்களுக்கு சேஃபு, எனக்கும் சேஃபு. வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். வரும் அது 195 சாரி தான் இப்போ நம்ம பார்க்குறது. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்னே சொல்லலாம். ஒரு வீட்டுக்கு கட்டுறதுக்கு ஒரு அருமையான ஒரு சாரி, ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்கி 295க்கு ஈஸியாக சேல்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. அடுத்தது பாருங்கள், ஸ்பாஞ்சி சிஃபான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பஞ்சு மாதிரி அந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஃபீல் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான குட்டி குட்டி ஃப்ளவர் போட்டு சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இது ஜஸ்ட் வந்து ரேட் பார்த்தீங்கன்னா 195 ரேஞ்ச் பொறுத்தவரை. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. செம கிளாஸான ஒரு சாரீ, சூப்பராக இருக்கும் பேட்டர்ன். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 பொறுத்தரேன். இங்கே பாருங்க, ஒயிட் வந்துருச்சு பாருங்க. ஆல் டைம் ஹிட்னு சொல்லலாம் இந்த சாரியை பொறுத்த வரையும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு டொக்கோமோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு டாட் டிசைனில் கொடுத்து ஜஸ்ட் 195. எப்படி இருக்கு பாருங்க, அந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. நீங்கள் அயன் பாக்ஸை தொட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே நீங்கள் சும்மா வீட்டுக்கு கட்டுறதுக்கு இது வந்து ஒரு அருமையான ஒரு சாரீ. இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிற சாரீ வீட்டுக்கு கட்டிட்டு இதை தாராளமாக நீங்கள் வெளியே போகும்போது கட்டிக்கோங்க. ஏன்னா துணி அந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அது வெயில் அடிக்கிற ஊராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக போடுறேன். இது 195 சொன்னோன்னே நார்மலாக நீங்கள் 195 சாரீ நினைக்கவே வேண்டாம். நீங்கள் பஜாரில் ஒரு 195 சாரீ நீங்கள் வாங்கி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் சாரீ. செம அருமையான ஒரு டிசைன்ஸு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் போய் ஒரு 195 சாரீ வாங்கி பாருங்கள், அப்போ உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும், உங்களுக்கு 190 ரூபாய்க்கு என்ன சாரீ கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. இந்த சாரீ வச்சு பாருங்கள், அந்த சாரீ வச்சு கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் டிசைன்ஸே பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். சூப்பரான ஒரு கிளாஸான ஒரு டிசைனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். என்னால் இந்த சீசன் டைம்னால இப்போ கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் எப்படியும் நான் கண்டிப்பாக போடுறேன் உங்களுக்கு. நாங்கள் பாருங்கள் 195 பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரின்னே சொல்லலாம். செம அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
ஆ, சனிக்கிழம போட்டாச்சு.
இது எல்லாமே 195 தான் போட்டுட்ருக்கேன்.
ஆ.
அடுத்தது பாருங்கள், ஒரு டீச்சர்ஸ் காட்டன் சாரீ.
ஆ.
இது ஜஸ்ட் 195 வரும். சூப்பராக இருக்கும். இது எதுக்குமே நீங்கள் அயன் பாக்ஸ் தொட வேண்டிய அவசியமே கிடையாது. டெய்லி வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. நாங்கள் பத்திக்கு பியூர் காதி சில்க்கு ரேட் போட்டிருக்கோம். MRP 695, நான் வந்து 495 விற்கிறது. இது ஜஸ்ட் 195 போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், இந்த 5x2 cotton, teachers cotton. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 போட்டு தரேன். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு க்யூட்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. வெறும் 195 ரூபா. இந்த அடுத்தது பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு மல்பரி காட்டனு.
ஓகேக்கா, பார்க்குறேன்.
இது நல்ல வாஷபிளுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 195 ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க, ஒரு எல்லோ கலரு. எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம்.
சரிக்கா.
சூப்பராக இருக்கும். பகவதி பிரிண்ட் இது.
சரி, நான்
நல்லா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல் கட்டுறதுக்கு, வேர் பண்ணுறதுக்கு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 195 ரேஞ்ச் வரும். இந்த இது பாருங்க, பத்திக் பிரிண்ட்ல பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது செம க்யூட்டான ஒரு சாரீ, ஒரு பியூர் மஸ்டர்ட் கலரில் ஜஸ்ட் 195 ரேஞ்ச் வரும்.
சரிதாக்கா, இந்த அண்ணா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ போட்டு முடிக்கட்டும், என்னன்னு கேட்குறேன்.
இது பாருங்க, கிரே வித் ஒரு அழகான ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
சரிக்கா, சரி.
சூப்பரான ஒரு காம்பினேஷன் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 195 இந்த ரேஞ்ச் வரும்.
வரக்கூட வேணாம், நீங்கள் கொரியரே அனுப்பிச்சி விட்டுடலாம்.
அடுத்தது பாருங்க, சுஸ்மிதா சன்னு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு சுஸ்மிதா சாரீ இது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்டர்னு. இப்போ பாருங்க, ஜஸ்ட் 195 தான். இப்போ 195 தான் உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டு இருக்கேன். இனி ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு 6 சாரீஸ் இருக்குது.
சரி, நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
முடிச்ச பிறகு அப்புறம் உங்களுக்கு 295 சாரீ காமிக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. க்யூட்டான ஒரு டிசைனு. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இதில் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட வெயிட் பண்ண வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இது பாருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே அருமையான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் கார்டன் சாரி இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். என்ன கசக்கு கசக்கி பிசுக்கி நசுக்கி எது வேணாலும் பண்ணலாம் தைரியமாக, எதுவுமே ஆகாது, பக்காவாக இருக்கும் குவாலிட்டி. அதுதான் நம்மளோட பிராண்டட் ஐட்டங்கிறது அதுதான். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது எப்படி இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் இது. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் கிரேப் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 195 தான் போட்டுட்ருக்கேன். எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்க. நீங்கள் 3 சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் 60 ரூபா தான் வரும். நீங்கள் 3 சாரிக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிக்கு வந்து 20 ரூபா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அவ்வளோதான். அது மாதிரி நீங்கள் கணக்கு போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது பாருங்க, 195 பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான சாரி, பிளைன் வித் கீழே சில்வர் பார்டரு. அடுத்தது பாருங்க, ஜிக் ஜாக் லைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அது பயாஸ்
சூப்பரான ஒரு ஜிக் ஜாக் லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
வேணா இதுல போய் கேட்பாங்க.
பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, சூப்பரான ஒரு பேட்டர்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேறு டேமேஜ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 295 எல் வந்துட்டாங்க. 295 சாரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், சின்ன பேட்ச் பார்டரோட போட்டு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதோட ஒரிஜினல் ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 785க்கு மேலே தான், அதாவது 750க்கு மேலே தான் எல்லாமே சாரி இருக்கும். இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்கனால உங்களுக்கு ஜஸ்ட் 295 பொறுத்தவரை. இது அதே மாதிரி தான் 6 சாரி எடுக்கிற ஷிப்பிங் வரும் 60 ரூபா தான் வரும். அதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஒரு சாரிக்கு 20 ரூபா ஷிப்பிங் வரும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரி இப்போ நம்ம பார்த்தலாம். இங்கே பாருங்கம்மா, சூப்பரான ஒரு கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஹேண்ட் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஸ்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பிராண்டு. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸான குவாலிட்டி இது. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295 இந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இப்போ அதுலேயே பாருங்க, கொஞ்சம் ஸ்பார்க்கிள் டைப் நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்பார்க்கிள் வச்ச மாதிரி வேணும்னு சொல்லி அவங்களுக்கு உள்ளது இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்தா பியூர் ஸ்பார்க்கிளில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன். ஒரு லைட் பிங்க் கலரில் ஃபுல்லாமே ஸ்பார்க்கிள் போட்டிருக்குது. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, சாஃப்ட் மெட்டீரியலில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இது பியூர் இத்தாலியன் கிரேப் ஸ்டைலில் உள்ள சாரீ. இது சாஃப்ட் கிரேப் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பேட்டர்ன் உள்ளது, பவுடர் கிரேப்பு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 ரேஞ்ச் தான் போட்டு தரேன். சூப்பராக இருக்கிறது போடுமா. இது ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட்டு 295 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, பியூர் கார்டன். இது வாங்க ஹெல்ப் பண்ணுங்க, மாந்தி விட்டுருங்க. இது பாருங்க பியூர் கார்டனு.
பீனா பிகே மாது.
இது பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்படி வந்து ஆகணும். இந்த அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க டிசைனு. இதுவும் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 295 தான் போட்டு தரேன். இது எது வேணுமோ தாராளமாக டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இது பாருங்க பியூர் இத்தாலியன் கிரேப். இது அங்கே கீழே வச்சிருமா போட்டேன். இந்தா இது பாருங்கள், பியூர் இத்தாலியன் கிரேப் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சாரி சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இது, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சாரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பூ வரும். இது வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் பல்லு வந்துடும். இது பியூர் கிரேப். இது ரேட்டு கிடைக்காது. இது 750 அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ரோசால கொடுத்துருக்காங்க. பியூர் ப்ரோசால ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் போட்டு காட்டன் ப்ரோசால செம்ம கிளாஸான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம்.
இல்லை, அது கரெக்டு. பில்லு கேட்பாங்க. பில்லு இல்லாத எனக்கு ரிட்டர்ன் பண்ண முடியாது.
இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. இங்கே பாருங்க, ஆஷ் கலருக்கு பாருங்கள், ஒரு லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க டிசைன்ஸு. ஃபுல்லாமே கம்பி லைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ரொம்ப நீட்டாகவும் இருக்குது டிசைனு. அப்படி மாய்ந்தான் ஆகணும் ஜெயசுமா, மாஞ்சோல பீனா பார்த்துக்கலாம். இந்தா இது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் பாருங்கள். நேற்று மாந்திருப்பாங்க. இந்த அங்கே பாருங்கள் எவ்வளோ.
நேத்து இல்ல, இது ஓம குடுங்க தம்புடு.
இந்த இது பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது வந்து அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன். ஃபுல்லாமே உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டோனோட டசல்ஸோட இருக்குது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 ரேஞ்ச் தான் வரும். எது வேணும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அது பாருங்க, அதுலேயே பாருங்க நேவி ப்ளூ கலர் பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸ்டஃப் மட்டும் இது வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் super super collection, super super designs எல்லாம் சாஃப்ட் மெட்டீரியல். இது எல்லாமே விப்புல் பிராண்டு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும் சாரி வேர் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம கலெக்ஷன் இது. ஃபேண்டாஸ்டிக்காக டிசைன் சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்ச் தான் வரும் எல்லாமே. இங்கே பாருங்க, அதில் ஸ்பார்க்கிள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்க பாருங்க, பியூர் ஸ்பார்க்கிளில் ஃபுல்லாமே ஒர்க் வச்சு உங்களுக்கு வந்திருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க பியூர் கிரேப்பு. அந்த கீழே உள்ள சாரி இருக்குல்ல எடுத்து போடுங்க மேலே. இது பாருங்க, அது பியூர் கிரேப் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டாக இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் வைஸ் பார்க்குறப்போ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, காட்டன் ப்ரோஸாக பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் ரேட்டே வேறு 950 அந்த ரேஞ்ச் விற்றது. காட்டனில் ஃபஸ்ட்டு வந்த குவாலிட்டி, இதெல்லாம் ரொம்ப பிராண்டடில் வந்த குவாலிட்டி. 950 உள்ளது. இப்போ ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்சாக போட்டு உங்களுக்கு. அடுத்தது பாருங்க, நல்ல சாஃப்ட் அமர்தீப் பிராண்டில் உள்ளது பாருங்க. குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 ரேஞ்ச் பொறுத்தவரை சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அதுலேயே பாருங்க ஒரு ஒயிட்டு செம சூப்பராக இருக்கும். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பியூர் ஒயிட் வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பியூர் ஜார்ஜெட் டைப்பில் உள்ளது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இது அது எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒரு டிசைன் வந்துருச்சு. நேற்றே போட்டிருந்தேன், எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அதே இன்னொரு பீஸ் இருந்துச்சு, அதை எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். சூப்பரான ஒரு டிசைன் இது. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் வர ஒரு நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைனே சொல்லலாம். சாஃப்ட் மெட்டீரியல் இது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இது பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரில் ஃபுல்லாமே கம்பி சாரி. இது நல்லா ஸ்ட்ரைப்ஸ் போட்டு ஒரு சூப்பராக இருக்கும் டிசைனு. பாருங்க, ஃபுல்லாமே ஸ்ட்ரைப்ஸ் போட்டிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட் தான் போட்டு தரேன். எது வேணுமோ தாராளமாக சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ப்ரோசா. இதெல்லாம் வந்து 785, 900, 1000 அந்த ரேஞ்ச் விற்றதுமா. இப்போ ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது. எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. அடுத்து பாருங்கள், கிரேப் பாருங்கள். இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் ஒரு சூப்பரான ஒரு கிரேப். அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு கலர் காம்போவில் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸாக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்கள், இது ஒரு ஃபேன்சி. இது ப்ரோசாலே வந்து இம்போர்ட்டட் ப்ரோசான்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸில் கொஞ்சம் டிசைன்ஸ் ஃபுல்லாமே கொஞ்சம் ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க.
ஒரு கூட்டு கூட்டி
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்டர்னு. பாருங்க,
ஒரு கூட்டு கூட்டி.
சூப்பரான டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்ச் தான் வரும். இப்போ அடுத்த கலர் பாருங்கம்மா. இது ஒரு சூப்பரான ஒரு பாந்தினி பத்திக் பிரிண்ட். இது நல்ல க்ரீன் கலருக்கு அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்ச் தான் வரும். அதுலேயே வந்து காட்டனில் சாரி கிரேப்லேயே பாருங்க ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க.
வெளியே வச்சு பாருங்க, இங்க டவர் கிடைக்காது.
செம அழகாக இருக்கும். க்யூட்டான ஒரு டிசைன்ஸு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்சாக வரும். இப்போ 295 சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டு முடிச்சிட்டேன். இனி ஒரு காட்டன் மட்டும் ஒரு 10 பீஸ் மட்டும் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. அந்த காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டசர் காட்டன், எல்லாமே 600 மேலே உள்ளது. அதுவும் 295 பொறுத்தவரை எது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பாருங்க. செக்குடு டிசைன் மாதிரி ஒரு சூப்பரான பேட்டர்னு, வேற லெவல் டிசைன், பியூர் காதி சில்க்லேயே கையில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஜஸ்ட் 295 கொடுத்துருக்கேன். எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது ராலியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதியில் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸான டைப்பு. 790 உள்ளது. உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 கொடுத்துறேன். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வெளியே சுற்றினா எங்கேயுமே வாங்க முடியாது. ஹோல்சேலுக்கே நீங்கள் வாங்க முடியாது. நாங்கள் ஹோல்சேலுக்கே ஹோல்சேல் கொடுக்குறவங்க. அதனால தான் இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. திடீர் டைலாக் வந்துருச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேற லெவல் டிசைன். ஜஸ்ட் 295க்கு ஒரு சூப்பரான ஒரு காட்டனு. என்ன கச கசனாலும் குவாலிட்டி என்னமே ஆகாது, அவ்வளோ பக்காவாக இருக்கும். மெயினாக வந்து பாருங்கள், எப்படி நம்மளோட மெட்டீரியல் மட்டும் பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பாருங்கள். ஏன்னா நிறைய ரெகுலர் கஸ்டமர், எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் நம்மளுக்கு இருக்குது ஆன்லைனில். அதனால் அதை தான் டெய்லியுமே நான் போடுவேன். டெய்லி அவங்கள தான் புக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வியாபாரி எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி வைஸ் எதுவுமே உங்களுக்கு ஆகாது. ஒரு நீ விட்டா போதும், சாரி முடிஞ்சுது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாம் ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு காதி சில்க்கு. காதி சில்க்கு நீங்கள் எந்த ஷாப்புக்கு போனாலும் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, குறைஞ்சது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 450 கம்மியாக நீங்கள் வாங்க முடியாது. ஹோல்சேலுக்கு நம்ம ஹோல்சேலுக்கே ஹோல்சேலு. அதனால தான் இந்த ரேட் நம்ம கொடுக்குறோம். வெறும் ஜஸ்ட் 295 இந்த ரேஞ்ச் வரும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பிரிண்டட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, எல்லாமே ஃபேன்சி கலர்ஸு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இல்லை எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். எல்லாமே fancy fancy colour, fancy combination. இது ஜஸ்ட் 295 ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. நீங்கள் எது வேணாலும் தாராளமாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே எல்லா டிசைன்ஸுமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா எல்லாமே ஜஸ்ட் 295 தான். எந்த சேரீ வேணுமோ சீக்கிரமாக சோல்ட் அவுட்டாக இருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் வயஸ்.